இன்றைய உணவு. நான் பசியாயிருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். அந்நியனாக இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 25 அருள்வாக்கு 36. அன்பிற்குரியவர்களே, ஆட்சி உரிமையை பேராக பெற்றவர்கள் ஆண்டவரே, இவற்றையெல்லாம் நாங்கள் எப்பொழுது உமக்கு செய்தோம் என கேட்டிட, மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருந்த பேரரசர், மிகச் சிறியோர் ஆகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்றார். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 25 அருள்வாக்கு 40. பசியாயிருப்போருக்கு உணவு கொடுத்தல், ஒருவருடைய தாகத்திற்கு தண்ணீர் கொடுத்தல், ஆடையின்றி இருப்போருக்கு ஆடை கொடுத்தல், இவையெல்லாம் மிகவும் எளிய நிலையில் யாராலும் செய்ய முடியும். அந்நியனாக, அடிமைகளாக, அனாதைகளாக இருப்போரை ஏற்றுக்கொள்ளுதல், நோயுற்றிருப்போரை கவனித்துக் கொள்ளுதல், சிறையில் இருப்போரை தேடிச் சென்று ஆற்றுப்படுத்துதல், அவரது குடும்பத்தை கவனித்துக் கொள்ளுதல் மிகவும் அரிதான ஒன்று. எளியதும் அரியதுமான இவற்றை நாங்களும் ஏற்று எங்களால் முடிந்ததை இறை மகிமை வெளிப்பட செய்திடல் வேண்டும் என இறைவேண்டல் செய்தவராய் தம் படுக்கையில் இருந்து எழுந்தார் பண்பாளர் ஒருவர். உங்களுக்கு கருணை காட்ட ஆண்டவர் காத்திருப்பார், உங்களுக்கு இறங்குமாறு எழுந்தருள்வார். ஏனெனில் ஆண்டவர் நீதியின் கடவுள். ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 30 அருள்வாக்கு 18. இன்றைய நாள் இறையருளால் ஆண்டவருக்கு ஏற்புடையவற்றை செய்தோம் என நாங்களும் அவருக்காக காத்திருந்து நற்பேறு பெற்றோராய் அவரோடு மகிழ்ந்திடும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.